நேற்று திருச்சியிலேருந்து வரும்போது கூட ஃப்ளைட்லேயே கேட்டாங்க, என்ன மகேஷ் அதுக்கு என்ன முடிவு செய்ய போறீங்கன்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கின்ற நம்ம தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்த அந்த இதை பற்றியும் எடுத்து நான் சொல்லிக்கிறேன். இன்றைக்கு இந்த பென்ஷன் சார்ந்து எங்களுடைய கமிட்டி மீட்டிங் பதினொரு மணிக்கு முதலமைச்சர் வர சொல்லியிருக்காரு. அதில் குறிப்பாக அந்த கமிட்டி மீட்டிங் முடிஞ்ச கையோட இது சார்ந்தும் அவங்க கேட்கக்கூடியது என்ன, ஏன்னா நாங்கள் இது சார்ந்து ஒரு இடைநிலை ஆசிரியர்கள் சார்ந்து நான் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பேசும்போது அவங்க ஒரு சில வாதத்தை எங்கிட்ட வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை தெளிவுபடுத்துகின்ற விதமாக இன்றைக்கும் நாங்கள் சில கோரிக்கையை அங்கே நாங்கள் வைக்க வைக்க இருக்கின்றோம். ஸோ இந்த பென்ஷன் சார்ந்து இந்த கூட்டம் முடிந்ததுக்கு பிறகு கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் என்ன அறிவுறுத்துகிறார்களோ அதன் தொடர்ச்சியாக நான் ஃபைனான்ஸ் மினிஸ்டரோடையும் அந்த ஃபைனான்ஸ் செக்ரட்டரியும் உட்காந்து பேசுகிறது சார்ந்து ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சார், இந்த ஊதிய முரண்பாடு களையப்பட வாய்ப்பு இருக்கு.
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா த்ரீ லெவன், அதாவது முன்னூத்தி பதினொன்னாவது தேர்தல் வாக்குறுதி தான் நீங்க நிறைவேற்றணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமாம், அதான் சொன்னேன், தேர்தல் வாக்குறுதி நான் கொடுத்தது அவங்க கேட்குறாங்க, புதுசாக எதுவும் கேட்கலன்னு தான் சொல்கிறேன் நான். அது சார்ந்து தான் நாங்கள் சில விளக்கங்களை நாங்கள் வந்து ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லும்போது அவங்க எங்கள்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதற்கான அந்த விளக்க உரை இன்றைக்கி நாங்கள் வழங்க இருக்கின்றோம். அது சார்ந்து அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுக்கு ஒரு நல்ல அவங்களுடைய போராட்டம் என்பது ஏதோ ஒரு பத்திரிகை செய்தி மட்டும் இல்லை, அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாக அந்த வழி ஒரு துறையோட அமைச்சர் முறையில் எனக்கும் இருக்கின்றதை பார்க்கும்பொழுது அதுக்கு ஒரு நல்ல விடிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. கண்டிப்பாக பொறுமையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது வந்து ஒரு ஆர்ப்பாட்டமோ அது போராட்டமோ அது அந்த மாதிரிலாம் நான் பார்க்கறதை தவிர்த்து இது அவங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துகின்ற விதமாகத்தான் இது இருக்கின்றது. அது சார்ந்து ஏன்னா எல்லாருமே படித்த ஆசிரியர்கள் தான். ஸோ அவங்களுக்கும் தெரியும் எந்த லிமிட் வரைக்கும் நம்ம போராட்டம் பண்ணணும், எந்த லிமிட்டை நம்ம தாண்டக்கூடாது, நம்முடைய உணர்வுகளை எப்படி நாம் வெளிப்படுத்திட வேண்டும். ஏன்னா படித்தவர்கள் அவங்க வந்து இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்களாகத்தான் அவர்களை பார்க்கணும். எது எப்படியாக இருந்தாலும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள் கண்டிப்பாக கைவிட மாட்டேன் நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
நல்லது நடக்கும்னு.